சுசித்ரா இவங்கள எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட ஹிட் கொடுத்து முன்னணி பாடகியாக இருக்கிறவங்க தான் நம்ம சுசித்ரா. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சர்ச்சைகள், பிரச்சனைகள் மூலமாகவும் அதிகமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது ரீசெண்டாக நிறைய யூடியூப் சேனல்ஸுக்கு கூட இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் பிரபலங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசிக்கிட்டும் இருக்காங்க நம்ம சுசித்ரா. அந்த வகையில் இப்போ பேட்டி ஒன்றில் நடிகர் சூர்யா பற்றி பேசியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த ஜென்மத்திலேயாவது நடிகர் சூர்யா எனக்கு கணவராக வரணும் அப்படின்னு நினச்சேன். நானும் அவரும் இணைந்து ஆயுத எழுத்து அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்கோம். சூர்யா ஒரு சிறந்த மனிதர். அந்த படத்தில் சூர்யா நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் அவரை ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு சூர்யாவை பிடிச்சது. அவர் கூட நடித்த அந்த சீன் ஃபுல்லாக நான் அவரோட கண்ணை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். அந்த டைமில் அந்த படத்தோட டைரக்டர் மணிரத்னம் சார் என்னை திட்டிகிட்டே இருந்தார் அப்படின்னு பாடகி சுசித்ரா அந்த பேட்டியில் பேசியிருக்காங்க. ஓகே மக்களே, பாடகி சுசித்ரா சொல்கிற இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியான சினிமா பற்றின அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம trend Mamz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.